காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 5 பகுதி 55. வித்தியாசமான முத்தொழில்கள். முத்தொழில்கள் என்பதற்கு நிஜமான தாத்பரியம் என்ன? குருவானவர் பிரம்ம விஷ்ணு மகேஸ்வரர்கள் செய்யும் சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரத்தையே தாமும் அச்சடித்த மாதிரி செய்யவில்லை. இந்த ஜன்மாவை கொடுப்பது, லோக வாழ்க்கையில் காப்பாற்றுவது, அப்புறம் அதை முடித்து வைப்பது என்ற காரியங்களை அவர் பண்ணவில்லை. அவற்றை செய்யத்தான் அந்த மும்மூர்த்திகள் இருக்கிறார்களே. அதனால் அவரை மும்மூர்த்திகளாக சொல்லும்போது அவர்கள் பண்ணும் முத்தொழிலை போலவே இவரும் என்னவோ செய்கிறார் என்றுதான் தாத்பரியமே தவிர அவற்றையே என்று அல்ல. இவர் மூன்று காரியங்கள் செய்கிறார். அவை திரிமூர்த்திகள் செய்யும் முத்தொழில் மாதிரியே இருக்கின்றன. அதனால் இவரை அவர்களாகவே சொல்லியிருக்கிறது. உவமை அலங்காரமாக, அதாவது உவமை அணியாக சொல்லியிருக்கிறது. கண்ணே மணியே என்று குழந்தையை சொன்னால் அது நிஜமாகவே கண் மணி என்ற அர்த்தம். கண் என்பது நமக்கு எப்படி இன்றியமையாததாக இருக்கிறதோ, மிகவும் பிரியமான அங்கமாக இருக்கிறதோ, ஜாக்கிரதையாக இமையாமல் மூடி காப்பாற்ற வேண்டியதாக இருக்கிறதோ, அப்படியே நமக்கு குழந்தை இன்றியமையாததாக பிரியமாக கவனமாக சுவரக்ஷனை பண்ண வேண்டியதாய் இருப்பதாலேயே கண் என்றும், அந்த கண்ணிலும் கருவான பாகமாக இருக்கப்பட்ட மணி என்றும், கண்ணே கருமணியே என்று கூட சொல்வதுண்டு. சீராட்டுவது மணி என்றால் நமக்கு மிகவும் அலங்காரமாக உள்ள நவரத்ன மணி என்றும் வைத்து கொள்ளலாம். முத்தே மாணிக்கமே என்று கூட நவமணிகளின் பெயரிலும் சீராட்டி சொல்லுகிறோமே. மழபாடியுள் மாணிக்கமே என்று பகவானையே கொஞ்சுகிறார்கள். இதெல்லாம் உவமித்து சொல்வது. ஒரு வஸ்துவை எடுத்துக்கொள்கிறோம், அது உபமேயம். அதற்கு இன்னொன்றை ஒப்பு காட்டுகிறோம், அது உபமானம். ஏதோ சில அம்சங்களில் அதுவும் இதுவும் ஒன்றாயிருக்கிறது, அதனால் உபமேயத்துக்கு உபமானம் காட்டுகிறோம். சில அம்சங்களில்தான் ஒப்பே தவிர முழுக்க அல்ல. அப்போது முழுக்க ஒப்பிருந்தால் உபமான உபமேயம் என்று பிரித்து சொல்வதற்கே இல்லாமல் ஒன்றாக அல்லவா ஆகிவிடும். ஒன்றை போல இன்னொன்று இருப்பதுதான் உவமை. அசல் அதுவாகவே இருந்துவிட்டால் உபம அலங்காரம் பிறக்க முடியாது. சந்திரனை சந்திரனுக்கே உவமை காட்ட முடியுமா? உபமான உபமேயங்கள் முற்றிலும் ஒன்றே இல்லை என்றாலும் அவற்றுக்குள் சில அம்சங்களில் ஒற்றுமை இருக்கும். இப்படி சொல்லும் போதே சிலதில் இருக்காது என்றும் ஆகிவிடுகிறது. சந்திரவதனம், சந்திரனை போன்ற முகம் என்னும்போது முகத்தில் சந்திரனை போன்ற காந்தி, பரிசுத்தம், குளுகுளுப்பு, மனசை கவர்கிற வசீகரம் ஆகியவை இருப்பதாக அர்த்தம். இந்த அம்சங்களில்தான் ஒற்றுமை, மற்றதில் இல்லை. சந்திரனுக்கு மனுஷ முகத்தில் உள்ளது போல கண், காது, மூக்கு இல்லை. முகம் ஆகாசத்தில் மிதப்பதில்லை. அது 15 நாளுக்கு ஒரு முறை தேய்வது வளர்வது என்பதும் கிடையாது. இம்மாதிரிதான் குருவை திரிமூர்த்திகளாக சொல்லும்போது ஏதோ சிலவற்றில் ஒற்றுமை, மற்றதில் வேற்றுமை என்று இருக்க வேண்டும். இன்னொரு ஸ்லோகம், நம் மத சம்பிரதாயங்கள் எல்லாவற்றுக்கும் மூல புருஷராக உள்ள வியாசாச்சாரியாளை பற்றியது ஞாபகம் வருகிறது இப்போது. அதிலே வியாசருக்கும் திரிமூர்த்திகளுக்கும் ஒற்றுமை இல்லாத ஒவ்வொரு அம்சத்தை சொல்லியே வேடிக்கை செய்திருக்கிறது. இவர் பிரம்மா என்றால் 4 மூஞ்சி இல்லையே. அச்சதுர்வதனோ பிரம்மா. விஷ்ணு என்றால் 2 கைதானே இருக்கு, 4 இல்லையே. த்விபாகூரபரோ ஹரி. சிவன் என்றால் நெற்றிக்கண் எங்கே போச்சு? அபால லோச்சன சம்பு என்று அந்த ஸ்லோகம். அச்சதுர்வதனோ பிரம்மா த்விபாகூரபரோ ஹரி அபால லோச்சன சம்பு பகவான் பாதராயணஹ. பாதராயணர் என்பது வேதவியாசரின் இன்னொரு பேர். பதரி என்ற இலந்தை மரத்தடியை இருப்பிடமாக கொண்டு, அதாவது பத்ரி விருட்சத்துக்கு அடியில் உட்கார்ந்து கொண்டு நெடுங்காலம் தபஸ் செய்தவராதலால் பாதராயணர் என்று பெயர். பிரம்ம விஷ்ணு மகேஸ்வரர்களாக குருவை உவமை அலங்காரத்தில் சொல்லி இருக்கிறதென்றால் அவர்களுக்கும் குருவுக்கும் ஒற்றுமையும் இருக்க வேண்டும், வேற்றுமையும் இருக்க வேண்டும். முத்தொழில் செய்பவர்கள் என்றால் அவர்களை நாம் நமஸ்காரம் பண்ணுவதற்கில்லை என்று பார்த்தோம் அல்லவா? அந்த அம்சத்தில் வேற்றுமை இருந்துவிட்டால் சரியாய் போய்விடும். ஸ்லோகம் கோளாறில்லை, தாறுமாறாக சொல்லவில்லை என்றாகிவிடும். அப்படி இருக்கிறதா? பார்க்கலாம். மும்மூர்த்திகள் பேரை வரிசையாக சொல்லியிருப்பதால் இவரும் முத்தொழில் போலவே செய்கிறார் என்று தெரிகிறது. அதையே செய்யவில்லை, அது போல செய்கிறார். ஏதோ ஒரு விதத்தில் அவர் சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரம் செய்பவராக இருக்கிறார். எந்த விதத்தில் யோசித்து பார்த்தால் புரிகிறது. இவர் நமக்கு ஞான லோகத்தில் அத்தியாத்ம லோகத்தில் புது பிறவி கொடுக்கிறார். நமக்கு அறிவு கண்ணை திறந்து வைத்து நம்முடைய மனப்பான்மையை மாற்றி அது வேறொன்றாக ரூபம் கொள்ளும்படி செய்கிறார். மாற்றுவது வேறு ரூபம் தருவது என்றால் சிருஷ்டிப்பது, புது ஜன்மா தருவது என்றுதான் அர்த்தம். குருவானவர் நமக்கு ஞான பிறவி தருவதால், நமக்குள் ஞானம் பிறக்கும்படி செய்வதால் சிருஷ்டிகர்த்தாவான பிரம்மாவாகிறார். அப்புறம் ஸ்திதி பரிபாலனம். எப்படி பரிபாலிக்கிறார்? ஞான வாழ்க்கையில் நாம் அத்தியாத்ம சம்பத்துக்களை பெறும்படி செய்து பரிபாலிக்கிறார். தேக போஷணைக்காக மகாவிஷ்ணு செல்வம், ஆரோக்கியம் முதலானவற்றை கொடுத்து ரட்சிப்பது போல ஆத்மாவின் போஷணைக்காக உபதேசம், புஸ்தகங்கள், சாதனா மார்க்கம் முதலானவற்றை கொடுத்து ரட்சிக்கிறார். தம்முடைய வாழ்க்கையையே நம் பொருட்டாக தியாகம் செய்துவிட்டு நிம்மதியாக தாம் பாட்டுக்கு சமாதி நிலையில் சுகித்து கொண்டிருக்காமல் நம்மிடம் முட்டிக்கொண்டு நம்மை கரையேற்ற தம்மால் ஆனதெல்லாம் செய்கிறார். இகலோகத்திலும் கூட நம்முடைய கஷ்டங்களை தீர்த்து வைத்து பரிபாலிக்கிறார். லௌகீகத்திலும் கூட நாம் எப்படி எப்படி இருந்தால் நல்லதோ, ஆத்ம அபிவிருத்திக்கு உதவியாக இருக்குமோ அப்படி இருப்பதற்கு சொல்லிக் கொடுக்கிறார். ஆனாலும் ஆத்தியாத்மிகமான ஞான பரிபாலிப்புக்கே இவர் முக்கியமாக செய்வது. இதனால் பரிபாலன கர்த்தாவான விஷ்ணுவாக இருக்கிறார். சம்ஹாரம் இவர் பரம சாத்வீகர் அல்லவா? எப்படி சம்ஹாரம் பண்ணுவார்? ருத்ரன் ருத்ர தாண்டவம் ரௌத்ராகாரம் என்றாலே பயமாக அல்லவா இருக்கிறது. இவரோ தயை அருள் நிரம்பியவர் அல்லவா? ருத்ரனாக இவரை எப்படி சொல்வது? அந்த பெயரை சொல்லி பயமுறுத்த வேண்டாம் என்றுதானோ என்னவோ ஸ்லோகத்தில் ருத்ரன் என்று சொல்லாமல் குருர் தேவோ மகேஸ்வரா என்று சொல்லியிருந்தாலும் அதனால் குறிப்பிடும் காரியம் சம்ஹாரமாகத்தான் இருக்க வேண்டும். சிருஷ்டி ஸ்திதிகளுக்கான பிரம்ம விஷ்ணுக்களை சொன்னதன் தொடர்ச்சியாக மகேஸ்வரனை சொல்லி இருப்பதால் வேறு விதத்தில் அர்த்தம் பண்ணிக்கொள்ள முடியாது. உவமை அலங்காரத்தில் ஒற்றுமை இல்லாத அம்சங்களும் இருக்கும் என்றீர்களே, அந்த ரீதியில் மகேஸ்வரனுக்கும் குருவுக்கும் சம்ஹார காரியத்தில் ஒற்றுமை இல்லாமல் வேறு எதிலேயாவது இருக்குமோ என்னவோ என்று கேட்டீர்களானால் அப்படி இருக்க முடியாது. தொடர்ச்சியாக பிரம்மா விஷ்ணு மகேஸ்வரன் என்று சொல்லிக் கொண்டு போகும்போது முதல் இரண்டு பேர் செய்யும் சிருஷ்டி ஸ்திதிகளை குரு இன்னொரு தினசில் பண்ணுவதாக காட்டுகிற போது மூன்றாவதாக சம்ஹாரம்தான் வரவேண்டும். அதுதான் யுக்தம். அப்படியானால் பிரம்மாவாக இருந்து நமக்கு ஞானம் பிறக்கச் செய்து அந்த ஞானத்தை விஷ்ணுவாக இருந்து வளர்த்து கொடுத்துவிட்டு அப்புறம் அந்த ஞானத்தை ருத்ரனாக ஹதம் பண்ணி விடுவாரா? இங்கேயும் ஸ்ரீசரணர்கள் சிரித்து கொள்கிறார்கள். இல்லை, ஞானம் அடைய முடியாதபடி நம்மை அநேக கெட்ட சக்திகள் ஓயாமல் இழுக்கின்றனவே, இதுகளுடன் தான் பொறுமையாக போராடி ஹதம் பண்ணுகிறார், சம்ஹாரம் பண்ணுகிறார். பயிரை வளர்ப்பதைப் போலவே அந்த பயிர் வளர்வதற்காகவே களையை அகற்ற வேண்டியது மிகவும் அவசியம் அல்லவா? அப்படித்தான் நமக்கு ஞானத்தை போதிப்பதைப் போல நம்முடைய கனத்த அஞ்ஞானத்தை அகற்றுவதும் முக்கியம். ஞான போதனையை விட இதுதான் கடினமான காரியம். ஜான் ஏறினால் முழம் சறுக்குகிற வழுக்கு மரத்தில் நம்மை இன்ச் இன்ச்சாக மேலே ஏற்றி கொண்டு போகிற சிரம சாத்தியமான காரியம். கெட்டதுதான் நம்மை அப்படியே கவிந்து மூடிக்கொண்டிருக்கிறது. ஏதோ துளி நல்லது முணுக்கு முணுக்கு என்று தலை நீட்ட ஆரம்பித்தால் உடனே கெட்டது இன்னும் கணாந்தகாரமாக வந்து அழுத்தி அதை அணைக்க பார்க்கிறது. இந்த அஞ்ஞான தமசை, அறியாமை இருளைத்தான் குருவானவர் ருத்ரமூர்த்தியாக இருந்து சம்ஹாரம் செய்கிறார். குரு என்ற வார்த்தையின் டெஃபனிஷன் ஒன்றே அப்படித்தான் சொல்கிறது. கு என்றால் இருட்டு, ரு என்றால் அழிப்பதை குறிப்பது. இருட்டை அழிப்பவன் குரு. இப்படி குருவினால் ஞானத்தில் புனர்ஜென்மம், அதில் பரிபாலிப்பு, அதற்கு எதிராக தடையாக இருப்பவற்றின் அழிவு ஆகிய மூன்று காரியங்கள் நடக்கின்றன. அதாவது சிருஷ்டி, ஸ்திதி, சம்ஹாரம் நடக்கிறது. ஆகையால் குருமூர்த்தியே திரிமூர்த்தியாகிறார். வித்தியாசம் என்னவென்றால், பிரம்மா சிருஷ்டித்து விஷ்ணு ரட்சிக்கும் அதே சரீரத்தை தான் ருத்ரன் சம்ஹாரம் செய்வது. ஆனால் இங்கேயோ குரு சிருஷ்டிப்பதும் ரட்சித்து கொடுப்பதும் ஞானத்தை, ஆனால் அழிப்பது ஞானத்தை அல்ல. அரும்பாடுபட்டு அவரே படைத்து காத்ததை எங்கேயாவது அவரே அழிப்பாரா?
திரிமூர்த்திகளில் ஆசாமி வேறாக போனதால் வேறே ஒருத்தர் படைத்து வேறே ஒருத்தர் காப்பாற்றியதை ருத்ரமூர்த்தி அழிக்கிறார். இங்கே மூன்றையும் செய்வது ஒரே ஆசாமி அல்லவா? அதனால் படைத்து காப்பது ஞானமாகவும் அழிப்பது அஞ்ஞானமாகவும் இருக்கிறது. அவர் படைத்து காக்கிற ஞானம் நம் சரீரம் மாதிரி ஒரு காலத்தில் அழிவுபடுவதல்ல. அது அமிர்தமானது, அமரமானது. அதை யாராலும் அழிக்க முடியாது. இப்படியாக உலக வாழ்வில் பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன் என்ற மூன்று தெய்வங்கள் செய்வதையும் சேர்த்து வைத்து ஞான வாழ்வில் குரு ஒருவரே செய்கிறார். நினைத்து பார்த்தால் விசித்திரமாய் இருக்கிறது. அழிவதும் சாஸ்வத சௌக்கியத்தை தரவே முடியாததுமான லோக வாழ்க்கையை அமைத்து கொடுக்க பெரிசாக மூன்று தெய்வங்கள் வேண்டியிருக்கிறது. அழிவற்றதும் சாஸ்வத சுகம் அளிப்பதுமான ஞான வாழ்க்கையையோ மனுஷ ரூபத்தில் தெரிகிற ஒரு குரு பண்ணிவிடுகிறார். அவர்கள், அதாவது திரிமூர்த்திகள், கோடானு கோடி ஜீவன்களுக்கு செய்ய வேண்டியிருக்கிறது. குருவோ ஒரு செலக்ட் குரூப்புக்கு தானே செய்கிறார் என்று சமாதானம் சொல்லலாம். ஆக குரு எப்படி திரிமூர்த்திகளாய் இருக்கிறார் என்று பார்த்தோம். திரிமூர்த்திகளும் சேர்ந்து ஒருத்தரான குரு சுவாமி தத்தாத்ரேயர் என்று பார்த்தோமே, அவர் மாதிரிதான் எல்லா குருக்களுமே இருக்கிறார்கள். திரிமூர்த்திகள் சரீரத்தை சிருஷ்டித்து பரிபாலித்து சம்ஹரிப்பது போல சிஷ்யனுக்குள் ஞானத்தை சிருஷ்டித்து பரிபாலித்து அஞ்ஞானத்தை சம்ஹரிப்பதனால் உவமை அலங்காரப்படி ஒற்றுமை அம்சத்தை கொண்டு குருவை பிரம்மா, விஷ்ணு, மகேஸ்வரன் என்று சொல்லியிருக்கிறது. ஆனால் அந்த மூன்று பேரை இந்த மூன்று காரியத்துக்காக நமஸ்காரம் பண்ண முடியாமல் இருக்க குருவுக்கு நமஸ்காரம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக என்று சொல்லியிருக்கிறது. இங்கேதான் உவமை அலங்காரம் என்றால் அதில் ஒற்றுமை அம்சத்தோடு வேற்றுமை அம்சமும் இருக்கத்தான் செய்யும் என்பதை கருத்தில் கொள்ள வேண்டும். அந்த மூன்று பேருக்கு ஏன் நமஸ்காரம் பண்ண முடியவில்லை? ஒருவரை நமஸ்காரம் பண்ணுவது எப்போது? ஒன்று, அவர்கள் இதுவரை பண்ணியது நமக்கு சந்துஷ்டி திருப்தி அளித்தால் அதற்காக நன்றி பாராட்டி அதன் அடையாளமாக நமஸ்கரிப்போம். அல்லது நாம் வேண்டிக் கொண்டு அதன் மேல் அவர் இனிமேல் நமக்கு சந்தோஷமான பிடித்தமான ஒன்றை செய்வார் என்றால் நமஸ்கரித்து பிரார்த்தனை பண்ணிக்கொள்வோம். பிரம்மா நம்மை சிருஷ்டித்ததிலோ, விஷ்ணு நம்மை பரிபாலிக்கிற விதத்திலோ, மகேஸ்வரன் நம்மை சம்ஹரிக்கப் போவதிலோ நமக்கு சந்தோஷம் இல்லை. நம்முடைய சிருஷ்டி இதுவரை நடந்த பரிபாலிப்பு எனப்படுவது ஆகிய சென்ற கால நிகழ்கால விஷயங்களுக்கு நம்மால் பிரம்ம விஷ்ணுக்களிடம் நன்றி பாராட்டி நமஸ்காரம் செய்ய முடியவில்லை. இனிமேல் அவர்கள் நமஸ்காரம் பெறும் விதத்தில் ஏதாவது செய்வார்களா என்றால் வருங்காலத்தில் இந்த ஜென்மாவில் பிரம்மா நம்மை குறித்து எதுவும் செய்வதற்கில்லை.
சிருஷ்டித்ததோடு அவர் காரியம் முடிந்துவிட்டது. சரி, அடுத்த ஜென்மா நல்லதாக தர சொல்லி வேண்டிக் கொள்ளலாமா என்றால் அதிலும் அவருக்கு சொந்த அதிகாரம் எதுவும் இல்லை. நம் கர்மாவை பொறுத்து பரமாத்மாவின் சட்டப்படி எப்படிப்பட்ட ஜன்மா வாய்க்க வேண்டுமோ அதைத்தான் அவர் தர முடியும். ஆகையால் எதிர்காலத்தை உத்தேசித்தும் நாம் அவரை நமஸ்காரம் பண்ணுவதற்கில்லை. இதுவேதான் விஷ்ணுவுக்கும் நாம் கேட்டுக்கொள்வதற்காக அவர் இனிமேல் நல்ல சம்ரக்ஷனை கொடுக்க முடியாது, கர்மாப்படிதான் பண்ணுவார். மகேஸ்வரனுடைய தொழிலான சம்ஹாரம் இனிமேலே நடக்க வேண்டியதுதானே. இதுவரை அவர் செய்ததாக எதுவும் இல்லை. முன் ஜென்மங்களின் சம்ஹாரம் பண்ணினாரே என்றால் அந்த ஜன்மங்களை பற்றி நமக்கு எதுவும் தெரியாது. அதனால் அப்போது பண்ணின சம்ஹாரத்துக்காக இப்போது அவரை நாம் thank பண்ணி நமஸ்கரிப்பதற்கில்லை. இனிமேலே இந்த ஜென்மாவில் அவர் சம்ஹரிக்கப் போகிறவர் என்பதிலும் நாம் சந்தோஷப்பட்டு நமஸ்காரம் செய்வதற்கில்லை. அல்லது சம்ஹாரம் பண்ணாதேள் சுவாமி என்று வேண்டுமானால் நமஸ்காரம் செய்து கேட்டுக்கொள்ளலாமா என்றால் அதற்கும் பலன் இருக்காது. கர்மாவை பார்த்து அவர் ஆயுசை முடிக்கிறபடி முடித்துத்தான் வைப்பார். இப்படியாக இவர்கள் பண்ணியது, பண்ணுவது, பண்ணப்போவது ஆகிய எதிலும் நமக்கு பிடித்தமானதை செய்யவில்லை என்பதால் தான் நமஸ்காரம் செய்ய தோன்றவில்லை. ஆனால் குரு பண்ணியது, பண்ணுவது, பண்ணப்போவது எப்படி இருக்கின்றன? அஞ்ஞானிகளாக சம்சாரத்தில் மாட்டிக்கொண்டு திண்டாடி கொண்டிருந்த நமக்கும் கொஞ்சம் கொஞ்சமாவது ஆத்ம சாந்தி என்றால் என்னவென்று தெரிவதற்கு வழி திறந்து விட்டாரே. அந்த வழியிலே நம் கையை பிடித்து கொண்டு அடியடியாக நடத்தி வைக்கிறாரே. இப்படி அவர் செய்த செய்கிற அனுகிரகத்திற்காக அவருக்கு நாம் எத்தனை நன்றி தெரிவித்தால் தான் போதாது? எத்தனை நமஸ்காரம்தான் பண்ணக்கூடாது? இனிமேல் செய்ய போகிறது அது இதுவரை செய்ததையெல்லாம் விட மகா பெருசு. இதுவரை ஏதோ ஒரு சின்ன இடுக்கு வழியாக வரும் ஒன்றிரண்டு ரட்சுமி தான் ஆத்மஸ்வராஜ்யம் என்ற ஜோதி லோகத்திலிருந்து நாம் அனுபவித்திருப்பது. இனிமேலே அது எந்த காலத்தில் வேண்டுமானாலும் இருக்கட்டும், முடிவாக என்றோ ஒரு காலத்தில் இவரால் தான் நாம் ஜோதி லோகத்திலேயே பிரவேசித்து இன்னும் அதற்கு மேலே அந்த ஜோதிஷாகவே ஆகிவிடப் போகிறோம். அப்படி நம்மை பண்ணுவிக்கிற வரையில் அவர் ஓயமாட்டார். இந்த ஜன்மாவிலேயே நாம் அந்த லட்சியத்தை அடையாவிட்டாலும் பரவாயில்லை. நாம் எத்தனை ஜென்மா எடுத்தாலும் அவர் கூடவே வந்து நம்மை முடிவாக அதில் சேர்க்காமல் விடமாட்டார். நிஜமான குரு என்றால் நிஜமான சிஷ்யனுக்கு இந்த நித்யானந்த பிராப்தியை உண்டாக்கும் வரையில் விடவே மாட்டார். ஜன்ம ஜன்மாந்திரமானாலும் சரி. நிஜமான குருவை பற்றித்தான் பேச்சு. அப்படி இல்லாதவரை பற்றி எதற்கு நம் நேரத்தை வீணாக்கி கொண்டு தொண்டை தண்ணியை வற்றடித்து கொண்டு சிரமப்படணும்? ஆனபடியால் பண்ணின, பண்ணுகிற, பண்ண போகிற எல்லாவற்றாலும் நமக்கு சந்தோஷத்தை கொடுப்பவராக, நம்முடைய நன்றிக்கு மிகவும் பாத்திரராக இருக்கும் குருவுக்கு நாம் எத்தனை நமஸ்காரமும் அனந்த கோடி நமஸ்காரம் என்று சொல்வதுண்டு. அப்படி செய்யலாம் தான், செய்ய வேண்டியதுதான். குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரா என்று சொல்லி தஸ்மை ஸ்ரீ குருவே நமக என்று முடித்ததில் ஒன்றும் தப்பாக பொருத்தமில்லாததாக இல்லை. பிரம்ம விஷ்ணு ருத்ரர்கள் நம்முடைய கர்மாப்படி மட்டுமே பலன் தருகிறவர்கள்.
ஒன்றை மறந்துவிடப்படாது. இங்கே நாம் விஷ்ணுவையும் சிவனையும் பொதுவாக முழு முதல் தெய்வமாக பார்ப்பது போல பார்க்காமல் ஸ்திதி சம்ஹார கர்த்தாக்களாக மாத்திரம்தான் பார்க்கிறோம். அப்போது நம் கர்மாப்படி பண்ணுவதற்கு அதிகமாக அவர்கள் எதுவும் செய்ய மாட்டார்கள். குருவோ நாம் கர்மாவை கழிப்பதற்கு சகாயம் செய்கிறார். கர்மா அது பாட்டுக்கு அதன் பலனை தந்து கொண்டிருந்தாலும் அது நம்மை பாதிக்காதபடி பக்தி ஞான கவசம் போட்டு நமக்கு அடிபடாதபடி காப்பாற்றி விடுகிறார். கர்மாவின் வீரியமே குறைவதற்கும் அவர் அனுகிரகிக்க முடியும். அவரே நம் கர்மாவை வாங்கி கொண்டு கூட நம்முடைய சுமையை குறைக்க முடியும். இப்படி வித்தியாசம் இருக்கிறது. திரிமூர்த்திகள் கர்மாப்படி நடத்துவிக்கிறார்கள், குருமூர்த்தி கர்மாவிலிருந்து கடத்துவிக்கிறார். ஆகையால் நம்முடைய நமஸ்காரங்களுக்கெல்லாம் உரியவராக இருக்கிறார். அதனால் குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக என்பது ரொம்பவும் சரிதான். இன்னும் ஸ்லோகத்தில் ஒரு பாதம் அர்த்தம் சொல்லப்படாமல் இருக்கிறது. அது என்ன? குரு சாக்ஷாத் பரம் பிரம்ம. நிஜமான குருவை பற்றித்தான் பேச்சு என்றால் இதுவும் வாஸ்தவமாகத்தான் இருக்க வேண்டும். அவர் எப்படி பிரம்மா விஷ்ணு மகேஸ்வரன் என்று கேள்வி கேட்டு அதற்கு விஸ்தாரமாக பதில் சொல்ல வேண்டியிருந்த மாதிரி இல்லை இது. அவரே பரபிரம்மம் என்பது. நம்மை அவர் முடிவாக ஒரு லட்சியத்தில் சேர்க்கிறார். அது ஆத்மஸ்வராஜ்யம், ஞான ஜோதிஷ் என்றெல்லாம் சொன்னதற்கு அர்த்தம் அவர் நம்மையே பரபிரம்மம் ஆக்குகிறார் என்பதுதான். அதாவது பரபிரம்மம் தானப்பா நீயாக வேஷம் போட்டு கொண்டிருக்கிறது என்று நமக்கு புரிய வைத்து அந்த வேஷத்தை கலைத்து அதுவாகவே இருக்கும்படி பண்ணுகிறார். தாமே இப்படி ஆனவராய் இருந்தால் ஒழிய நம்மை எப்படி இந்த மாதிரி ஆக்க முடியும்? ஆகையினால் குரு சாக்ஷாத் பரம் பிரம்ம என்பதில் துளி கூட சந்தேகமில்லை. சம்சார சாகரத்தை தாமும் தாண்டி பிறரையும் தாண்டுவிக்கிறவர்தான் குரு என்பதே லட்சணம். தாமே சாகரத்தில் முழுகுகிறவரானால் இன்னொருத்தரை எப்படி அக்கறை சேர்க்க முடியும்? தான் கரையேறாமலே அத்வைதா என்று பெரிசாக லெக்சர் பண்ணி புஸ்தகம் போடுகிறவர் ப்ரொஃபசர், டாக்டர் பட்டம் வாங்குகிறவரை அன்றி குரு இல்லை. நான் கரை சேர்ந்துவிட்டு அப்படியே ஆத்மாராமராக ஒதுங்கி இருந்து விடுபவர் அவரும் மகான், பிரம்ம ஞானி என்று எந்த பெயர் வாங்கினாலும் குரு இல்லை. இதனால் அவரை குறைவுபடுத்தி சொல்வதாக அர்த்தம் இல்லை, யதார்த்தத்தை சொன்னேன். தானும் கரை சேர்ந்து பிறரையும் சேர்ப்பிக்கிற பிரம்ம ஞானிதான் குரு. கரை சேர்வது, சம்சார சாகரத்தை தாண்டுவது என்பது பிரம்ம ஞான சித்தி தவிர வேறெதுவும் இல்லை. ஆச்சாரியால் குறிப்பாக இதைத்தான் குருவின் லட்சணமாக சொல்வார். தானும் கரையேறி பிறரையும் ஏற்றுவது.